சென்னையிலேருந்து தீபாவளி பண்டிகைக்காக சொந்த ஊருக்கு போறீங்களா? அதுவும் உங்களோட காரில் போறீங்களா? அப்போ இந்த வீடியோவை மறக்காம பாருங்க. குறிப்பாக சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களில் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை இயல்புக்கு அதிகமாக இருக்கும்னு குறிப்பிட்டிருக்கோம். புயல்கள், தாழ்வு மண்டலத்தின் தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கோம். குறுகிய காலத்தில் அதீத மழைப்பொழிவுக்கான வாய்ப்பு இருக்கு. பருவமழை தற்போது தான் தொடங்கியிருக்கு. பரவலாக மழை பதிவானாலும் பெரிய ஒரு தீவிரமான மழைப்பொழிவு சென்னையில் இல்லை. இந்த சூழல்ல வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 23ஆம் தேதி முதல் நவம்பர் 7ஆம் தேதிக்கு இடைப்பட்ட சூழல்ல தீவிரமடைய இருக்கு. குறிப்பா அடுத்தடுத்து இரண்டு சலனங்கள், ஒரு தாழ்வு மண்டலம், புயல் என அடுத்தடுத்து இரண்டு சலனங்கள் இந்த அக்டோபர் இறுதி நவம்பர் முதல் வாரத்துல வங்கக்கடல்ல உருவாக இருக்கு. இந்த சூழல்ல நீங்க உங்க சொந்த ஊருக்கு கார்ல போனீங்கன்னா ஒரு முன்னெச்சரிக்கையா அந்த காரை நீங்க உங்க ஊர்லயே உங்க வீட்டிலேயே வச்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது. திரும்பி நீங்க ஊருக்கு வந்துட்டு அதை நம்ம வந்து மேம்பாலத்துல நிறுத்தலாமா இது போன்ற ஒரு சந்தேகத்துக்கோ இல்லை கவலைக்கோ போகாம, தற்போது வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து சென்னையில பெருவாரியாக மழைப்பொழிவு பரவலாக கொடுக்கறதுக்கு, இயல்புக்கு அதிக மழைப்பொழிவு கொடுக்கறதுக்கு, புயல் சார்ந்த மழைப்பொழிவு இருக்கு. இதெல்லாம் கருத்தில் கொண்டு இங்கே நான் வந்து என்கிட்ட டூ வீலர் இருக்கு, இல்லை பஸ்ல நான் பயணிச்சுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக உங்களோட காரை வந்து வீட்டிலேயே வச்சுட்டு சொந்த ஊர்லேயே வச்சுட்டு வரலாம். இப்போ இந்த சூழல்ல சென்னை வாசிகள் பயப்படுவீங்க, சென்னை வாசிகள் அச்சப்படுவீங்க. தற்போதைய சூழல்ல எந்தவித தீவிரமான மழைக்கும் வாய்ப்பு இல்லை. அதே சமயத்தில் அக்டோபர் 23 முதல் நவம்பர் 7க்கு இடைப்பட்ட நேரத்தில் உருவாகக்கூடிய அடுத்தடுத்து இரண்டு சலனங்கள் மக்கள் சற்று எச்சரிக்கையா இருக்கணும். இது போன்ற ஒரு தீவிரமான மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கா, எப்போது வந்து சென்னையில் வந்து அதீத கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு என்பதெல்லாம் நமது Delta Weatherman சேனல்ல தொடர்ந்து அறிக்கைகளாக வழங்கப்படும். இன்னைக்கு Delta Weatherman சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.